திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தலம் காசி. தானதந்தன தானன தனதான தானதந்தன தானன தனதான தானதந்தன தானன தனதான தானதந்தன தானன தனதான. வேளமுண்ட விலாகனி அதுபோல மேனி கொண்டு வியாபகமயலூரி. வேளமுண்ட விலாகனி அதுபோல மேனி கொண்டு வியாபகமயலூரி. நாளும் இண்டர்கள் போல் மிக அயர்வாகி நான் உனைந்து விடாதருள் புரிவாயே. நாளும் இண்டர்கள் போல் மிக அயர்வாகி நான் உனைந்து விடாதருள் புரிவாயே. மால அன்ற அமணீசர்கள் கழுவேற வாதில் வென்ற சிகாமணி மயில் வீரா. மால அன்ற அமணீசர்கள் கழுவேற வாதில் வென்ற சிகாமணி மயில் வீரா. காலகண்டன் உமாபதி தருபாலா காசி கங்கையில் மேவிய பெருமாளே. காலகண்டன் உமாபதி தருபாலா காசி கங்கையில் மேவிய பெருமாளே. காசி கங்கையில் மேவிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருவோணம் செல்வ முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா. அருணகிரிநாதர் சுவாமிக்கு அரோகரா. முருகாச்சரணம்.